பிரபல இயக்குனர் மணிகண்டன் வீட்டில் திருட்டு. தேசிய விருதை அங்கேயே வைத்துவிட்டு மன்னிப்பு கேட்ட கொள்ளையர்கள். காக்கா முட்டை, கடைசி விவசாயி போன்ற தேசிய விருது பெற்ற திரைப்படங்களை இயக்கிய மணிகண்டன் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள அவரது வீட்டில்தான் இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளது. 5 சவரன் நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது. அப்போது அவரது வீட்டில் இருந்த தேசிய விருதை எடுக்காமல் அங்கேயே வைத்து சென்ற கொள்ளையர்கள் ஒரு பேப்பரில் ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள், உங்கள் உழைப்பு உங்களுக்கு என எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளனர். வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இயக்குனர் மணிகண்டன் குற்றமே தண்டனை, ஆண்டவன் கட்டளை போன்ற படங்களையும் இயக்கியுள்ளார்.